ஹாய் ஹலோ காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம தமிழ் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கம்பராமாயணத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ நேற்று வந்து பார்த்தோம் அப்படின்னா ஐம்பெருங்காப்பியங்கள் பற்றி ஃபுல்லாக பார்த்துட்டோம். ஐம்பெருங்காப்பியங்கள் என்னென்ன இருக்குது, அது வந்து இயற்றியவர்கள் ஆசிரியர்கள் யார், அவங்க வந்து எந்த நா நாட்டை சேர்ந்தவர்கள், எந்த மரபை சேர்ந்தவர்கள், ஸோ அவங்க எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்கள்னு சொல்லி ஒவ்வொன்றும் வந்து டீட்டெயிலாக நம்ம பார்த்துட்டோம், சரிங்களா? ஸோ அதில் வந்து தொண்ணூறு வினாக்கள் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அதை மட்டும் பார்த்தாலே போதும், ஐம்பெருங்காப்பியங்கள் வந்து ஃபுல்லாக கவர் ஆயிரும்னு சொன்னோம். சேம் அதே மாதிரி இப்போ கம்பராமாயணம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா இது இயற்றியவங்க யார்? கம்பர், சரிங்களா? ஸோ அவரை பற்றின வாழ்க்கை குறிப்புகள் என்னென்ன, அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா இதில் ரொம்ப முக்கியமாக கேட்டுக்கிட்டே இருந்த கேள்விகள் என்னென்ன, ப்ரீவியஸில் கேட்ட கேள்விகள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக வந்து ஒரே வீடியோவில் பார்த்துடலாம், சரிங்களா? இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ வந்து உங்களுக்கு முன்னாடியே நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் வீடியோ நிறைய பேருக்கு கொண்டு போய் சேர்க்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ப்ரீவியஸில் கேட்ட கொஷின்ஸ் எல்லாமே வந்து நம்ம இதிலேயே பார்த்துருவோம், சரிங்களா? அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிறைய பேர் வந்து பிடிஎஃப் கேட்டிருந்தீங்க. ஸோ டீட்டெயிலாக நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், கம்ப ராமாயணத்தை பற்றி உள்ளே போகிறதுக்கு முன்னாடி கம்பரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? கம்ப ராமாயணத்தோட ஆசிரியர் யார்? கம்பர், சரிங்களா? கம்ப ராமாயணத்தோட ஆசிரியர் யார்? கம்பர். இவர் வந்து பார்த்தீங்கன்னா கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். கம்பர் வந்து கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். இவரோட ஊர் வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள மயிலாடுதுறை அருகில் உள்ள தேரழுந்தூர், சரிங்களா? நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள மயிலாடுதுறை அருகில் உள்ள தேரழுந்தூர். ஆப்ஷன் வந்து தேரழுந்தூர் இருந்தாலும் ஓகே, நாகப்பட்டினம் மாவட்டம்னு இருந்தாலும் ஓகே, சரிங்களா? ஸோ ரெண்டும் தெரிஞ்சுக்கோங்க. கம்பர் இயற்றிய நூலுக்கு அவர் இட்ட பெயர் வந்து ராமாவதாரம். ரொம்ப முக்கியமான கேள்வி. கம்பர் இயற்றிய நூலுக்கு அவர் இட்ட பெயர் என்ன? ராமாவதாரம், சரிங்களா? கம்பரின் தந்தை யாருன்னா ஆதித்தன். இது ரொம்ப கேட்டுக்கிட்டே இருக்காங்க, ஆதித்தன், சரிங்களா? கம்ப ராமாயணத்து ஆசிரியர் யாரு? கம்பர். இவர் பிறந்த காலம் வந்து கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டு. ஊர் வந்து தேரழுந்தூர், சரிங்களா? நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்கிற தேரழுந்தூர். இவர் இயற்றிய நூலுக்கு வந்து இவர் இட்ட பெயர் என்ன? ராமாவதாரம், சரிங்களா? கம்பரோட தந்தை யாரு? ஆதித்தன். இது ரொம்ப முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சுட்டு தான் வந்து இதுக்குள்ளேயே போகணும், சரிங்களா? அடுத்து வந்து பாருங்கள், இவருக்கு என்னென்ன சிறப்பு பெயர்கள் இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தலாம், சரிங்களா? கவி சக்கரவர்த்தி, சரிங்களா? கல்வியில் பெரியவர் கம்பர்னு சொல்லுவாங்க. நம்ம ஏன் இவ்வளோ டீட்டெயிலாக பார்க்குறோம் அப்படின்னா நம்ம சிலபஸ் வைஸ் நம்ம படிக்கும்போது கம்பராமாயணம் அந்த டாப்பிக்கில் நீங்கள் இதை மட்டும் பார்த்தாலே போதும். இதுலேயே வந்து கம்பரை பற்றியும் ஃபுல்லாக வந்துடும், ப்ரீவியஸில் கேட்ட கொஷின்ஸும் வந்துடும், சரிங்களா? நம்ம லைன் பை லைன் கொஷின்ஸ் எடுத்து பார்க்கும்போது ஸோ எல்லாத்தையும் சேர்த்து தான் நம்ம போட்டிருக்கோம். நீங்கள் சிலபஸ் வைஸ் படிக்கும்போது இது மட்டும் பார்த்தாலே போதும். இவரோட சிறப்பு பேர் என்ன? கவி சக்கரவர்த்தி. இவர் வந்து கல்வியில் பெரியவர் கம்பர்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அடுத்து வந்து பாருங்கள், இவர் எழுதிய நூல்கள் என்னென்ன, அதாவது வந்து கம்பராமாயணம் இல்லாமல் என்னென்ன நூல்கள் எழுதியிருக்காரு அப்படின்னு வந்து பார்த்தலாம். ஏர் எழுபது, சிலை எழுபது, சரஸ்வதி அந்தாதி, சடகோபன் அந்தாதி, திருக்கை வழக்கம். இது எல்லாமே ரொம்ப முக்கியம். கம்பர் எழுதின நூல்கள் அனைத்துமே முக்கியம். எது வந்து இவர் இயற்றாத நூல் அப்படின்னு கூட கேட்கலாம் ஆப்ஷனில், சரிங்களா? ஸோ அதனால் இவர் நூல்கள் எல்லாமே ரொம்ப முக்கியம். ஏர் எழுபது, சிலை எழுபது, சரஸ்வதி அந்தாதி, சடகோபன் அந்தாதி, திருக்கை வழக்கம், இதெல்லாமே வந்து கம்பராமாயணம் அல்லாமல் இவர் இயற்றிய நூல்கள். அடுத்து வந்து பாருங்கள், இது ரொம்ப முக்கியமான கொஷின். சரிங்களா? குலோத்துங்க சோழன் அவை புலவர் யாரு? கம்பர் தான். சரிங்களா? குலோத்துங்க சோழனோட அவை புலவர் யாரு? கம்பர். திருவெண்ணெய்நல்லூர் சடையப்ப வள்ளல் என்பவர் இவரை ஆதரித்தார். சரிங்களா? கம்பரை ஆதரித்த வள்ளல் யாரு? சடையப்ப வள்ளல். சரிங்களா? கொஷின்ஸ் வந்து எப்படி வேணால் கேட்கலாம். கம்பரை ஆதரித்த வள்ளல் வந்து சடையப்ப வள்ளல். இவர் எந்த சோழ அரசருடைய அவை புலவராக இருந்தாருன்னா குலோத்துங்க சோழன் அவங்களோட அவை புலவராக இருந்தார் கம்பர். சரிங்களா? அடுத்து வந்துங்க ஜெயங்கொண்டார், ஒட்டக்கூத்தர், புகழேந்தி ஆகியோர் இவரின் சமகாலத்தவர். அதாவது வந்து இவங்க எல்லாமே ஒரே காலத்தவர்கள்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஜெயங்கொண்டார், ஒட்டக்கூத்தர், புகழேந்தி ஆகியோர் வந்து இவங்க எல்லாமே வந்து சமகால புலவர்கள். சரிங்களா? அடுத்து வந்து பாருங்கள், கம்பரின் பெருமை. என்னென்ன பெருமைகள் இருக்குன்னு பார்த்தலாம். கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும். சரிங்களா? அதுவும் நம்மளுக்கு நல்லாவே தெரியும். விருத்தமெனும் ஒன்பாவிற்கு உயர் கம்பர். சரிங்களா? விருத்தமெனும் ஒன்பாவிற்கு உயர் கம்பர். சரிங்களா? இவரை பற்றி பெருமையாக பாடினதெல்லாம் சொல்கிறாங்க. கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும்னு சொல்லுவாங்க. இது நம்மளுக்கு பேசிக்காக தெரிஞ்சிருக்கும். அடுத்தது வந்து பாருங்கள், கம்பரை புகழ்ந்தவர்கள். சரிங்களா? இதெல்லாமே கூற்றுகளை கேட்கலாம். யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் என்று கூறியவர் பாரதியார். சரிங்களா? யாமறிந்த புலவரிலே கம்பரை போல் யாரும் இல்லை, அவருக்கு அவர்தான் நிகர். சரிங்களா? அப்படின்னு சொன்னவர் யாரு? பாரதியார். தமிழ் எனும் அமிழ் கடலின் தரை வரைக்கும் போனவனை என்று கூறியவர் வைரமுத்து. சரிங்களா? தமிழ் என்னும் அம்மில் கடலின் தரை வரைக்கும் போனவனை என்று கூறியவர் வைரமுத்து அவர்கள். அடுத்து வந்து பாருங்க, ராமன் பட்டம் சூடுவது வரை பற்றி கூறுவது தான் கம்பராமாயணம். சரிங்களா? அதாவது வந்து ராமன் வந்து பட்டாபிஷேகம் வரைக்கும் நான் இருக்கிற கதைகளை கூறுவது வந்து கம்பராமாயணம். ராமன் பட்டாபிஷேகம் முடிஞ்சதுக்கு பின் கூறுவது வந்து உத்தரகாண்டம்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அதாவது வந்து கம்பராமாயணத்தில் மொத்தம் எத்தனை காண்டங்கள் இருக்குது? ஆறு காண்டங்கள் இருக்கா? சரிங்களா? அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ஆறு காண்டங்களும் வந்து பார்த்துட்டிங்கன்னா அவர் வந்து ராமன் பட்டாபிஷேகம் சூடுற வரைக்கும் இருந்தது மட்டும்தான் கம்பராமாயணம். அதுக்கப்புறம் வந்து பட்டம் சூடிய பின்னாடி வந்து வரப்போகிற பிரச்சனைகள் இதை பற்றி எழுதின நூல்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உத்தரகாண்டத்தில் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? உத்தரா உத்தரகாண்டம்ங்கிறது வந்து ஏழாவது காண்டம்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஆப்ஷனில் வந்து கம்பராமாயணத்தில் மொத்தம் எத்தனை காண்டங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணி கேட்டிருந்தாங்கன்னா ஏழாவது ஏழு காண்டங்கள் இருக்குது. அதுவும் ரொம்ப நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? ஆப்ஷனில் உத்தரகாண்டம் இருந்ததுன்னா அதுதான் ரொம்ப முக்கியம். அடுத்து இந்த உத்தரகாண்டத்தை இயற்றியவர் யாருன்னா ஒட்டக்கூத்தர். சரிங்களா? இந்த உத்தரகாண்டத்தை இயற்றியவர் யார்? ஒட்டக்கூத்தர். அடுத்து வந்து பாருங்கள், கம்பராமாயணத்தில் உள்ள காண்டங்கள் எத்தனை? ஆறு. சரிங்களா? பாலகாண்டம், அயோத்திய காண்டம், ஆரண்ய காண்டம், கிஷ்கிந்த காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம். இந்த லைனை தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? பாலகாண்டம், அயோத்திய காண்டம், ஆரண்ய காண்டம், கிஷ்கிந்த காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம். சரிங்களா? இதில் வந்து ஐந்தாவது காண்டத்தின் பெயர் என்னன்னு கூட கேட்கல, சுந்தர காண்டம். இதை அடிக்கொருக்கா கேட்டுக்கிட்டே இருக்காங்க. கம்பராமாயணத்தில் உள்ள ஐந்தாவது காண்டத்தின் பெயர் என்ன அப்படின்னு கூட கேட்டிருக்காங்க, சுந்தர காண்டம். சரிங்களா? இது வந்து லைனை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும்.
அடுத்தது பாருங்கள், பாலகாண்டத்தில் வந்து ஒவ்வொரு காண்டங்களும் இருக்கிற எத்தனை படலங்கள் இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் முக்கியமாக, சரிங்களா? பாலகாண்டத்தில் வந்து மொத்தம் இருபத்தி மூணு படலங்கள் இருக்குது. அயோத்திய காண்டத்தில் வந்து பதிமூணு படலங்க, ஆரண்ய காண்டத்தில் பதினாறு படலங்கள், கிஷ்கிந்த காண்டத்துலேயும் பதினாறு படலங்க, சுந்தர காண்டத்துலேயும் பதினாலு படலங்கள், யுத்த காண்டத்தில் முப்பத்தி ஒன்பது படலங்கள், மொத்தம் நூற்றி சாரி நூற்றி பதினெட்டு படலங்கள் இருக்குது. ம் அடுத்து வந்து பாருங்கள், உத்தரகாண்டத்தில் வந்து பதினோரு படலங்கள், சரிங்களா? ஏழாவது காண்டம் உத்தரகாண்டம், அதுலேயும் வந்து பதினோரு படலங்கள் இருக்குது. அடுத்து வந்து பாருங்கள், இது ரெண்டுமே ரொம்ப முக்கியம். இது வந்து சொல்லும் பொருளும் கூட கேட்கலாம். காண்டம் என்பது அப்படிங்கிறது பெரும் பிரிவு, சரிங்களா? படலம் அப்படிங்கிறது உட்பிரிவு, சரிங்களா? பெரும் பிரிவோட சொல் பொருள் என்ன அப்படின்னு கூட கேட்கலாம், காண்டம், சரிங்களா? இதே உட்பிரிவோட சொல்லுன்னா படலம். ம் படலம்னா உட்பிரிவு. டென்த் ஒன் வந்து பாருங்கள், தமிழுக்கு கதி என்று கூறும் நூல். தமிழுக்கு கதி என்று கூறும் நூல் வந்து திருக்குறள் மற்றும் கம்பராமாயணம், சரிங்களா? திருக்குறள் மற்றும் கம்பராமாயணம் தான் வந்து தமிழுக்கு கதி என்று கூறும் நூல்கள், சரிங்களா? ஸோ இதை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பாருங்கள், ஸோ இப்போ வந்து கம்பர் வரைக்கும் பார்த்துட்டோம். கம்பர் வந்து கம்பராமாயணத்தை இயற்றினார். அதில் என்னென்ன காண்டங்கள் இருக்குது, எவ்வளோ படலங்கள் இருக்குது, அவர் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர், கம்பரை ஆத ஆதரித்த வள்ளல் யார், ஸோ எல்லாமே டீட்டெயிலாக வந்து பார்த்துட்டோம். இனி வந்து என்ன முக்கியமான கேள்விகள் இருக்குது, ப்ரீவியஸில் எந்த மாதிரி கொஷின்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க, இனி எந்த மாதிரி கொஷின்ஸ் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம், சரிங்களா? ஃபஸ்ட் வந்து பாருங்கள், கம்பர் பிறந்த நாடு. கம்பர் பிறந்த நாடு வந்து சோழ நாடு, சரிங்களா? கம்பர் பிறந்த நாடு வந்து சோழ நாடு. அடுத்து வந்து பாருங்கள், கம்பரின் தந்தை அடிக்கொருக்க கேட்டிருக்கேன். கம்பரின் தந்தையின் பெயர் என்ன? ஆதித்தன், சரிங்களா? கம்பரின் தந்தை பெயர் என்ன? ஆதித்தன். மூணாவது கேள்வி வந்து பாருங்கள், கம்பருக்கு என்னென்ன சிறப்பு பெயர்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபுல்லாமே பார்த்துக்கலாம், சரிங்களா? கவி சக்கரவர்த்தி, கவி பேரரசு, கவி கோமான், கம்பநாடு உடையவள்ளல், சந்தவேந்தர், தமிழரின் கவிதா மண்டலத்தை ஆண்டவன், சரிங்களா? இவருக்கு என்னென்ன சிறப்பு பெயர்கள் இருக்குது? கவி சக்கரவர்த்தி, கவி பேரரசு, கவி கோமான், கம்பநாடு உடைய வள்ளல், சந்தவேந்தர், தமிழரின் கவிதா மண்டலத்தை ஆண்டவர், சரிங்களா? ஸோ இவ்வளோ சிறப்பு பெயர்கள் இருக்குது. நாலாவது வந்து பாருங்கள், சடகோபர் அந்தாதி யாரை பற்றி கூறும் நூல், சரிங்களா? சடகோபர் அந்தாதிங்கிறது வந்து இவர் எழுதின சடகோபர் அந்தாதி நூல் வந்து யாரை பற்றி எழுதியிருக்காருன்னு கேட்குறாங்க. நம்மாழ்வார் பற்றி, சரிங்களா? நம்மாழ்வார் பற்றி எழுதின நூல் தான் வந்து சடகோபர் அந்தாதி. அதை இயற்றியவர் யார்? கம்பர். ஐந்தாவது கேள்வி வந்து பாருங்கள், கம்பராமாயணத்துள்ள சிறப்பு பெயர்கள் என்னென்ன? அதாவது வந்து கம்பராமாயணம் அப்படின்னு வந்து காமனாக கேட்காம நம்ம கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா அந்த மாதிரி கம்பராமாயணத்துக்குள்ளே வேறு பெயர்கள் கொடுத்து கேட்கலாம், சரிங்களா? என்னென்ன பெயர்கள் அப்படின்னா கம்ப நாடகம், கம்ப சித்திரம், தோமருமாக்கதை, இயற்கை பரிணாமம் என்ன கம்பராமாயணம், மானுடம் பாடும் கவினம் சரி காவினம், தமிழரின் கவி தத்துவத்தின் பேரெல்லை, சரிங்களா? இது எல்லாமே வந்து கம்பராமாயணத்துக்குள்ள சிறப்பு பெயர்கள்.
ஆறாவது கேள்வி வந்து பாருங்கள், கம்பராமாயணத்தில் எத்தனை படலங்கள் உள்ளது? நான் சொன்னோம்ல, கம்பராமாயணத்தில் மொத்தம் எத்தனை படலங்கள் இருக்குது? நூற்றி பதினெட்டு படலங்கள் இருக்குது. ஆறு காண்டங்கள் இருக்குது. ஏழாவது காண்டம் வந்து உத்தரகாண்டம். சரிங்களா? உத்தரகாண்டத்தை வந்து இயற்றியவர் யார்? ஒட்டக்கூத்தர். அதில் வந்து பதினோரு படலங்கள் இருக்குது. இது எல்லாமே ரொம்ப முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்து வந்து பாருங்கள், ஏழாவது கேள்வி, கம்பராமாயணத்தில் முதல் படலம் எது? சரிங்களா? கம்பராமாயணத்தில் இருக்கிற முதல் படலம் கடைசி படலமோட பெயர் நம்ம தெரிஞ்சிருக்கணும். முதல் படம் படலம் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ஆற்றுப்படலம். சரிங்களா? கம்பராமாயணத்தில் உள்ள முதல் பட படலத்தின் பெயர் என்ன? ஆற்றுப்படலம். அதே வந்து பாருங்கள், கம்பராமாயணத்தின் இறுதி படலத்தின் பெயர் என்னன்னா விடை கொடுத்த படலம். சரிங்களா? கம்பராமாயணத்தோட முதல் படலத்தோட பெயர் என்ன அப்படின்னா ஆற்றுப்படலம். இதே இறுதி படலத்தோட பெயர் என்ன அப்படின்னா விடை கொடுத்த படலம். அடுத்து வந்து பாருங்கள், ஒன்பதாவது கேள்வி, கம்பராமாயணத்தின் ஏழாவது காண்டத்தின் பெயர் என்னன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி கேட்டிருந்தாங்கன்னா உத்தரகாண்டம் தான் ஆன்சர் கரெக்ட். சரிங்களா? நம்ம வந்து ஆறு காண்டங்கள் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விட தெரியல, ஸோ அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் போடக்கூடாது. கம்பராமாயணத்தில் ஏழு காண்டங்கள் இருக்குது. ஏழாவது காண்டத்தோட பெயர் வந்து உத்தரகாண்டம், இயற்றியவர் ஒட்டக்கூத்தர். சரிங்களா? இதெல்லாமே தெரிஞ்சுக்கணும். இதில் பதினோரு படலங்கள் இருக்குது. பாருங்கள், உத்தரகாண்டத்தை இயற்றியவர் யார்? ஒட்டக்கூத்தர். அடுத்து வந்து பதினோராவது கேள்வி, வடமொழி தென்மொழி காப்பிய நயங்களாகிய பொன் மயில் தம் சித்திரை கோலை தோய்த்து தம் காப்பிய ஓவியத்தை கம்பநாடார் வரைந்தார் என்றவர் யார்னா மு மு ராகவையங்கார். சரிங்களா? மு ராகவையங்கார் அவர்கள். கம்பரை வந்து போற்றி பாடியவர்கள் இவங்க எல்லாமே. சரிங்களா? அடுத்து வந்து பாருங்கள், பன்னிரெண்டாவது கேள்வி, கம்பராமாயணம் தனக்கு முதல் நூலான வால்மீகி ராமாயணத்தையே விஞ்சும் சுவையுடைய காப்பியமாகும் என்றவர் வாவேசு ஐயர். அதாவது கம்பராமாயணம் வந்து தனக்கு முதல் நூலான வால்மீகி ராமாயணத்தையே வந்து விஞ்சும் சுவையுடைய காப்பியமாகும் என்று கூறியவர் வாவேசு ஐயர். பதிமூணாவது கேள்வி, பெருங்காப்பிய இலக்கணத்தில் உலக காப்பியங்களை எல்லாம் கம்பராமாயணம் வென்றுவிட்டது என்று கூறியவர் வாவேசு ஐயர். சரிங்களா? பெருங்காப்பிய இலக்கணத்தில் வந்து உலக காப்பியங்களை எல்லாத்தையுமே விட கம்பராமாயணம் வந்து நல்ல ஒரு முன்னாடி நல்ல ஒரு இதாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ அப்போ எல்லா காப்பியத்தையும் விட இது பெஸ்ட்டாக இருக்குங்கிற மாதிரி சொல்லுவாங்க. வென்று விட்டது, எல்லா காப்பியத்தையுமே வந்து வென்று விட்டது இது கம்பராமாயணம் அப்படின்னு சொல்லி சொன்னவர் யார்? வாவேசு ஐயர். பதினாலாவது கேள்வி, கம்பன் காவியம் தமிழரின் கவித்த கவித்துவத்தின் பேரெல்லை என்றவர் வையாபுரி பிள்ளை. சரிங்களா? கம்ப கம்பன் காவியம் வந்து பார்த்துட்டிங்கன்னா தமிழரின் கவித்துவத்தின் பேரெல்லை என்றவர் வையாபுரி பிள்ளை அவர்கள். பதினைந்தாவது கேள்வி, உலகத்திலேயே வேறொரு நாட்டில் இவ்வளவு பழமையான கவிஞன் இருபதாம் நூற்றாண்டு மக்களுடைய மனதை இப்படி ஆட்கொண்டதில்லை என்றவர் யார்? சரிங்களா? அது உலகத்திலேயே வேறொரு நாட்டில் இவ்வளவு பழமையான கவிஞன் இருபதாம் நூற்றாண்டு மக்களுடைய மனதை இப்படி ஆட்கொண்டதில்லை என்று கூறியவர் யார் அப்படின்னா மகாராஜன் அவர்கள்.
பதினாறு, கல்வி சிறந்தது சாரி கல்வி சிறந்த தமிழ்நாடு புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு என்று கூறியவர் பாரதியார். ரொம்ப முக்கியம். கல்வியில் சிறந்தது தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு. சரிங்க, அந்த அளவுக்கு வந்து பெயர் இருக்குது இவருக்கு என்று கூறியவர் பாரதியார். பதி பதினேழாவது கேள்வி வந்து பாருங்க. கம்பனை போல் வள்ளுவனைப் போல் இளங்கோவை போல் பூமிதனில் யாங்கனுமே பிறந்ததில்லை என்றவர் பாரதியார். சரிங்களா? கம்பனை போல் வள்ளுவனைப் போல் இளங்கோவை போல் பூமிதனில் யாங்கனுமே பிறந்ததில்லை என்றவர் பாரதியார். அடுத்து வந்து பதினெட்டாவது கேள்வி, வீசும் தென்றல் காற்றுண்டு கையில் கம்பன் கவியுண்டு என்றவர் கவிமணி அவர்கள். சரிங்களா? வீசும் தென்றல் காற்றுண்டு கையில் கம்பன் கவியுண்டு என்றவர் கவிமணி அவர்கள். பத்தொன்பதாவது கேள்வி, கம்பன் கவியே கவி என்றவர் கவிமணி. அதாவது வந்து கம்பனோட கவியே கவி என்றவர் கவிமணி அவர்கள். இருபதாவது கேள்வி வந்து பாருங்க, டேஷ் வகையான சந்தத்தை கம்பர் கையாண்டுள்ளார். அதாவது வந்து எத்தனை வகையான சந்தம் இருக்குன்னு கேட்டிருக்காங்க, தொண்ணூற்றி ஆறு. சரிங்களா? அடுத்து வந்து பாருங்க இருபத்தி ஓராவது கேள்வி, கம்பராமாயணத்தில் ஒவ்வொரு டேஷ் பாடல்களுக்கு ஒரு முறை சந்தத்தை வேறுபடுத்தி பாடியுள்ளார் கம்பர் அப்படின்னா இருபத்தி ரெண்டு பாடல்களுக்கு ஒரு முறை வந்து சந்தத்தை வேறுபடுத்தி பாடியுள்ளார் கம்பர். இருபத்தி ரெண்டு, பின்வருவனவற்றுள் தவறானது எதுன்னு கேட்குறாங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி கூற்றுகளும் கேட்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ம் பாருங்க, கம்பர் தேரழுந்தூரில் பிறந்தவர். இதுவும் கரெக்டு தான். கம்பர் வந்து இங்கே மயிலாடுதுறை அருகே தேரழுந்தூரில் பிறந்தவர். கம்பரை ஆதரித்த வள்ளல் யாரு? சடையப்ப வள்ளல். சீதக்காதி கிடையாது, சடையப்ப வள்ளல். மூணாவது வந்து பாருங்க, சரஸ்வதி அந்தாதியை இயற்றியவர் கம்பர். அதுவும் கரெக்டு தான். கம்பரது காலம் கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டு. அதுவும் கரெக்டு தான். அதாவது வந்து எது வந்து தப்பு அப்படின்னா கம்பரை ஆதரித்த வள்ளல் யாரு? சடையப்ப வள்ளல் தான் கரெக்டு. அடுத்து வந்து பாருங்க இருபத்தி மூணாவது கேள்வி ரொம்ப முக்கியமான கூற்று. சரிங்களா? துடியன் நாயினன் தோல் செருப்பு ஆரத்த பேர் அடியன் அல் செறிந்தன்ன நிறத்தினான் என் இக்கூற்றுக்குரியவர் யாருன்னா குகன். அடுத்து வந்து பாருங்க இருபத்தி நாலு, உழவர் ஏறடிக்கும் சிறு கோலே அரசரது செங்கோலை நடத்தும் கோல் என்று கூறியவர் கம்பர். அதாவது வந்து உழவர் ஏறடிக்கும் சிறு கோலே அரசரது செங்கோலை நடத்தும் கோல் என்று கூறியவர் கம்பர். இருபத்தி ஐந்து, கம்பரை புரந்தவர் யாரு? சடையப்ப வள்ளல். கம்பரை புரந்தவர் சடையப்ப வள்ளல். இருபத்தி ஆறாவது கேள்வி, டேஷ் நெடுநீர் வாயக் கடிதினில் மட அன்ன கதியது செல நின்றார் இவ்வடிகளில் இடம்பெற்றுள்ள நூல் வந்து கம்ப ராமாயணம். சரிங்களா? டேஷ் நெடுநீர் வாயக் கடிதினில் மட அன்ன கதியது செல நின்றார் இவ்வடிகள் இடம்பெற்றும் நூல் வந்து கம்ப ராமாயணம். இருபத்தி ஏழாவது கேள்வி வந்து பாருங்க, கம்ப ராமாயணத்தின் மணி முடியாத விளங்கும் காண்டம் எதுன்னு கேட்டிருக்காங்க. சுந்தர காண்டம். சரிங்களா? மணி முடியாத காண்டம் எது? சுந்தர காண்டம்.
இருபத்தி எட்டு, கண்டென கற்பினு கனியை கண்களால் இவ்வடிகள் மூலம் அனுமன் பெற்ற புகழ் பெயர் என்ன? கண்டென் கற்பினு கனியை கண்களால் இவ்வடிகள் மூலம் அனுமன் பெற்ற புகழ் பெயர் என்னன்னா சொல்லின் செல்வன். சொல்லின் செல்வன் வந்து அனுமன். சொல்லின் செல்வர் யாரு? ஸோ ஆன்சர்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். சொல்லின் செல்வன் வந்து அனுமன். சொல்லின் செல்வர், சரிங்களா? சொல்லின் செல்வர் யார் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இருபத்தி ஒன்பது, கம்பனை கற்க கற்க கவிதையின் சீரிய இயல்புகளை அறியலாம் இப்படி கூறியவர் யார்? கம்பனை கற்க கற்க கவிதையின் சீரிய இயல்புகளை அறியலாம் என்று இக்கூற்று கூறியவர் யார் அப்படின்னா எஸ் வையாபுரி பிள்ளை. முப்பதாவது கேள்வி வந்து பாருங்கள். பொருத்தமான விடையை கண்டறிக. தமிழுக்கு கதி என்று போற்றப்படும் நூல் என்ன? கம்பராமாயணமும் திருக்குறளும். தமிழுக்கு கதி கம்பராமாயணம் மற்றும் திருக்குறள். பொறுத்துக்கு வந்து பாருங்கள், புலவர்களும் அவர்கள் இயற்றிய நூல்களும் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? உமறு புலவர் வந்து முதுமொழி மாலை, கம்பர் வந்து சிலை எழுபது, திருத்தக்க தேவர் வந்து நரி விருத்தம், வீரமாமுனிவர் வந்து தொன்னூல் விளக்கம், சரிங்களா? நாலு மூணு ரெண்டு ஒன்று. அடுத்து வந்து பாருங்கள், சரியான விடையை தேர்வு செய்க. கம்ப நாடகத்தின் யாப்பு வண்ணங்களின் எண்ணிக்கை. கம்ப நாடகத்தோட யாப்பு வண்ணங்களின் எண்ணிக்கை எவ்வளவு? தொண்ணூற்றி ஆறு. முப்பத்தி மூணாவது கேள்வி வந்து பாருங்கள், கீழ்கண்டவற்றுள் பொருந்தாததை தேர்வு செய்க. ஸோ எது வந்து தவறு அப்படின்னு கேட்டிருக்காங்க. கம்பராமாயணத்துக்கு கம்பரிட்ட பெயர் என்ன? ராமாவதாரம். கம்பராமாயணத்துக்கு கம்பரிட்ட பெயர் வந்து ராமாவதாரம். கம்பராமாயணத்தோட பெரும் பிரிவுக்கு வந்து காண்டம்னு சொல்லுவாங்க, சரிங்களா? பெரும் பிரிவுக்கு வந்து காண்டம் என்பர். கம்பராமாயணத்தோட உட்பிரிவுக்கு வந்து காதை என்பர்னு சொல்கிறாங்க, சரிங்களா? கம்பராமாயணத்தோட உட்பிரிவுக்கு என்ன என்னன்னு பெயர்? படலம், சரிங்களா? இதுக்கு தான் நம்ம ஸ்டார்டிங்லேயே பார்த்தோம். கம்பராமாயணத்தோட உட்பிரிவுக்கு வந்து படலம்னு சொல்லுவாங்க, காதை கிடையாது, படலம். கம்பராமாயணம் வந்து ஒரு வழிநூல். கம்பராமாயணம் வந்து ஒரு வழிநூல், இது கரெக்டு. அப்போ மூணாவது மட்டும்தான் தப் தவறு. கம்பராமாயணத்தோட உட்பிரிவுக்கு என்னன்னு பெயர்? படலம். முப்பத்தி நாலு, கம்பன் சொன்ன வண்ணங்கள் எத்தனை? தொண்ணூற்றி ஆறு. முப்பத்தி ஐந்து, சுந்தரன் என்னும் பெயரால் ராமாயணத்தில் வழங்கப்படுபவர் யார்? ராமாயணத்தில் வழங்கப்படுபவர் யாருன்னா அனுமன், சரிங்களா? சுந்தரம் என்னும் பெயரால் கம்பரா ராமாயணத்தில் வழங்கப்படுபவர் யார்? அனுமன். முப்பத்தி ஆறு, சடையப்ப வள்ளல் ஆதரிக்க பெற்றவர் யார்? கம்பர். கொஷின்ஸ் எப்படி வேணால் மாற்றி மாற்றி கேட்கலாம், ப்ரீவியஸில் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அடுத்து வந்து பாருங்கள், பொறுத்துக. வெண்பா, சரிங்களா? வெண்பா புகழேந்தி, விருத்தப்பா கம்பர், பரணி ஜெயங்கொண்டார், கலம்பகம் இரட்டியர்கள், சரிங்களா? வெண்பா புகழேந்தி, விருத்தப்பா வந்து கம்பர், பரணி ஜெயங்கொண்டார், கலம்பகம் இரட்டியர்கள்.
மூணு நாலு ஒன்று ரெண்டு. முப்பத்தி எட்டு வந்து பாருங்கள், கீழுள்ள கம்பரின் நூல் பட்டியலில் பொருந்தாதது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? அவர் வந்து எழுதாத நூல் எது அப்படின்னா ஏறு இழப்பது வந்து அவர் எழுதியிருக்காரு, சரஸ்வதி அந்தாதி, திருக்கை வழக்கம், இதெல்லாமே அவர் இயற்றிய நூல்கள் தான். அவர் எழுதாத நூல் எதுனா அபிராமி அந்தாதிங்கிறது வந்து அவர் எழுதாத நூல்கள். சரிங்களா? அதுக்கு வந்து நம்ம அவர் என்னென்ன நூல் எழுதியிருக்காங்கன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ அதுக்கு தான் நம்ம ஃபஸ்ட்டே முன்னாடி வந்து பார்த்துட்டோம். சரிங்களா? முப்பத்தி ஒன்பது வந்து பாருங்கள், விட்பெருந்தடந்தோள் வீர இப்பாடலடி யாரை குறிக்கிறது? விட்பெருந்தடந்தோள் வீர இப்பாடலடி யாரை குறிக்கிறது? ராமனை. சரிங்களா? ராமன் அவர்களை குறிக்குது. நாற்பதாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளில் எது சரியானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? கம்பராமாயணத்துக்கு கம்பரிட்ட பெயர் என்ன? ராமாவதாரம். ஸோ இது வந்து சரிதான். இரணியன் வதைப்படலம் வால்மீகி ராமாயணத்தில் இடம்பெறவில்லை. ஸோ இது வந்து சரி. மாயா சனக படலம் கம்பராமாயணத்தில் இல்லாததுங்கிறாங்க. ஸோ இருக்குது. சரிங்களா? மாயா சனக படலம் வந்து கம்பராமாயணத்தில் இருக்குது, ஆனால் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து தவறு. கம்பர் நூறு படலங்களுக்கு ஒரு முறை தன்னை ஆதரித்த சடையப்ப வள்ளலை போற்றி உள்ளார். இதுவும் வந்து தவறு தான். சரிங்களா? ஃபஸ்ட்டு ரெண்டு மட்டும்தான் சரி. கம்பராமாயணத்தில் கம்பரிட்ட பேர் வந்து ராமாவதாரம். இரணியன் வதைப்படலம் வந்து வால்மீகி ராமாயணத்தில் வந்து இடம்பெறவில்லை. ஸோ மற்ற ரெண்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா தவறானது. நாற்பத்தி ஒன்று, கம்பராமாயணத்தின் ஐந்தாவது காண்டத்தின் பெயர் என்ன? சுந்தர காண்டம். இதில் எவ்வளோ படலங்கள் இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? நாற்பத்தி ரெண்டு, கோதைவில் குரிசில் அன்னாள் இப்பாடலடி யாரை குறிக்கிறது? கோதைவில் குரிசில் அன்னாள் இப்பாடலடி யாரை குறிக்கிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ராமன். நாற்பத்தி மூணாவது கேள்வி, உடம்பிடை தோன்றி ஒன்றை அறுத்தன் தன் உதிரம் ஊற்றி அடல் உறச் சுட்டு வேறோர் மருந்தினர் துயரம் தீர்வான் என்னும் என்பது டேஷ் வாக்கு அறுவை மருத்துவத்தை மெய்ப்பிக்கின்றனர். கம்பருடைய வாக்கு. சரிங்களா? நாற்பத்தி நாலாவது கேள்வி, கோவலன் பொட்டல் என வழங்கப்பட வழங்கப்படும் இடத்தின் பெயர் என்ன? கோவலன் பொட்டல் என வழங்கப்படும் இடத்தின் பெயர் என்ன அப்படின்னா கோவலன் கொலை களப்பட்ட இடம். சரிங்களா? கோவலன் கொலை களப்பட்ட இடத்தை வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னா கோவலன் பொட்டல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. லாஸ்ட் ஒன் வந்து பாருங்கள், உத்தரகாண்டத்தில் எத்தனை படலங்கள் உள்ளது? உத்தரகாண்டத்தில் வந்து மொத்தம் பதினோரு படலங்கள் உள்ளது. ஸோ நம்ம கம்பராமாயணத்தில் வந்து இவ்வளோதான் கேள்விகள். ஸோ இதை மட்டும் பார்த்தாலே போதும். நீங்கள் சிலபஸ் வைஸ் ரிவைஸ் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கொஷின்ஸ் வந்து கிளியராக படிச்சுக்கோங்க, ஸ்கிப் பண்ணாமல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் பிடிஎஃப் கேட்டிருந்தீங்க, டீட்டெயிலாக நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். Thank you.